Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேருமே கிடைக்க போகிற ஆர்டரை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அது கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், அவங்க டோட்டலாக அப்செட் ஆகி உட்காந்துருவாங்க. அந்த அளவுக்கு, அதாவது ஒரு விஷயத்தில் டிமோட்டிவேட் ஆனாங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துப்பாங்க. அது மாதிரியான ஒரு நெகட்டிவ் பர்சன் ரெண்டு பேருமே. இப்போது நம்ம முத்து பார்த்தீங்கன்னா வித்யாவை கூப்பிட்டு விருந்து வைக்கணும் அப்படின்னு கேட்டப்போ விஜயா ரொம்ப ஓவராக பேசிட்டாங்க. சரி ஓகே, நம்ம ஸ்ருதியோட அந்த ரெஸ்டாரண்ட்டில் வச்சுக்கலாம் விருந்து அப்படின்னு இவங்க பிளான் பண்ணிட்டாங்க. அதனால அவங்களுக்கு பெருசாக நஷ்டம் கிடையாது. ஆனால் மீனா சமைக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்ன விஷயம் நம்ம விஜயாவுக்கு கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது. ஏன்னா யாராலையும் அந்த அளவுக்கு சமைச்சு அவங்களுக்கு தேவையான மாதிரி கொடுக்க முடியாது அப்படின்ட்டு. அதை வீட்டில் பேசும்போது அண்ணாமலை முத்து சொல்றதுல எதுவும் தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது நம்ம விஜயா சொல்கிறாங்க, அப்போது இந்த வீட்டில் நான் இருக்க வேண்டாம்னு சொல்கிறீங்களா? நான் ஏன் இருக்கக்கூடாது? நீங்கள் தானே இங்கேருந்து போகணும், இது என்னோட வீடு அப்படின்னு திரும்பவும் பேசுகிறாங்க. அது உன்னோட வீடாகவே இருந்துட்டு போகுது, ஆனால் நீ மட்டும் இருக்கிறதா இருந்தால் பரவாயில்ல, நான் என் புள்ள கூட போயிட்டே இருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. என்னங்க இப்படி பேசுறீங்க, இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இத்தனை வருஷம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்ததுக்கு நீ என்ன எனக்கு மரியாதை கொடுத்துருக்க? என்ன ஏதாவது பேச வச்சியா? என் பிள்ளைய வெளியே போன்னு சொல்றதுக்கு உனக்கு தைரியம் வருது, ஆனால் நான் போறேன்னு சொன்னால் உனக்கு விடுறதுக்கு மனசு வரல, காரணம் கௌரவம் இல்லை அப்படின்ட்டு ரொம்ப அவமானப்படுத்துறாரு அண்ணாமலை. அவர் பேசுறதுலயும் நியாயம் இருக்கு. இப்போ நம்ம விஜயா இருந்துட்டு, இந்த வீட்டில் எனக்கு உண்டான மரியாதையை கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீட்டில் இடம் கொடுக்க முடியும் என்னால், அதனால தயவு செஞ்சு உங்கள் மகனையும் மருமகளையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, அவங்க போனால் நானும் கூட போயிடுவேன், சம்மதம்னா சொல்லு, நான் அவங்கள போக சொல்கிறேன் அப்படின்றாங்க. அப்போ நம்ம விஜயா வேற எதுவுமே பேச முடியாமல் உள்ளே போயிடுறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு நாளாவது வீட்டில் சண்டை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியுதா? ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறத விட எனக்கு என்ன பெருசாக வேலை இருந்துற போகுது, பரவாயில்லைங்க, என்னோட வேலையை முடிச்சுட்டு நான் கிளம்புறேன், எங்கே போகிறதா இருந்தாலும் அது என்னோட கடமை இல்லையா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, நீ ஏன் இந்த மாதிரி முட்டாள்தனமாக இருக்க? அவங்க உன்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறாங்க, கொஞ்சமாவது உனக்கு புரியுதா? உனக்காக தானே நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. அண்ணாமலை இருந்துட்டு மீனா சொல்றதுலேயே ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆமாப்பா, எப்பவுமே மீனாவுக்கே நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, என் பாயிண்ட் ஆஃப் வியூல எதையாவது யோசிக்கிறீங்களா நீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, இங்க பாருடா, மீனா நல்ல குடும்பத்துல இருந்து வந்திருக்கா, அவளுக்கு நல்லது கெட்டது எல்லாமே அவங்க வீட்டுல சொல்லி கொடுத்து வளர்த்துருந்துருக்காங்க. அவங்க அப்பா இறந்துட்டாலும் அந்த குடும்பத்தை அவளால தாங்கி பிடிக்க முடியும் அப்படின்னு தான் அவங்க அம்மா நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவளை கல்யாணம் பண்ணி நம்ம இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். எப்படியோ அந்த குடும்பத்துக்கு நிறைய நம்மளால கஷ்டம் தான் கிடைச்சிருக்குது, சந்தோஷம் நிம்மதின்னு எதுவுமே கிடைச்சதில்லை. இப்போ வரைக்கும் அந்த குடும்பத்தில இருந்து யாராவது இந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவமானப்படுத்துறாளே தவிர உன் அம்மா என்னைக்காவது அவங்கள மரியாதையை நடத்திருக்காளா? பணம் காசு தானே உன் அம்மாவுக்கு முக்கியம் எப்பவுமே, அதை தாண்டி எதை பத்தியும் அவ யோசிச்சதில்லை. அவ பேசுறதெல்லாம் பெருசா நினைச்சுக்கிட்டு மீனா அவளோட குணத்தை மாத்திக்க கூடாது. இங்க பாருமா, நீ சமைக்க விரும்பினா சமை, மற்றபடி அவங்களோட ஃபோர்ஸு இல்லை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம் எதுவுமே கிடையாது, உன் மனசு போல நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போயிடுறாரு.
மாமா சொன்னது தான் சரி, அவங்க பேசுகிறாங்கங்கிறதுக்காக என்னோட குணத்தை என்னால் மாற்றிக்க முடியாது, நான் நானாக தான் இருப்பேன், எனக்கு எல்லாரும் தான் முக்கியம் அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. முத்துவுக்கு ஒரு பக்கம் கோவமாக இருந்தாலும் மீனாவை நினச்சி கொஞ்சம் பரிதாபமாக இருக்குது. எல்லாருமே ஏறி மிதிக்கிறாங்க, அப்போ கூட அவ யாரையுமே வேண்டான்னு நினைக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. பட் மீனா நினைக்கிறது தான் வந்து பர்ஃபெக்டான விஷயம், ஒரு குடும்பத்தில் தான் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மீனாவுக்கு வலியோ வேதனையோ இல்லாமல் கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாள் அதுக்கான பலன் கிடைக்கும், எல்லாருமே நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்புகிறாங்க மீனா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வித்யாவுக்கு ரெஸ்டாரண்ட்லேயே விருந்து கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி மீனாவும் முத்துவும் நேராகவே பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகன் இருந்துட்டு இல்லை இல்லை அண்ணன் கூப்பிடுறாரு, கண்டிப்பாக நம்ம போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் இப்படி அலையிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் ஏன் அப்படி பேசுகிறீங்க அப்படின்ட்டு மீனா கேட்குறாங்க. அப்போது நம்ம வித்யா சொல்கிறாங்க, இல்லை ஊருக்கு போயிருந்தோம்ல, அங்கே விருந்து விருந்துன்னு அவங்க சொந்தக்காரங்க தினமும் ஒரு நாளைக்கு 2 பேர் 3 பேர்னு விருந்துன்னு கூப்பிட்டு சாப்பிட வச்சு நான் ஒரு சுத்து வெயிட்டே ஏறிட்டேங்க, அந்த அளவுக்கு கவனிச்சிட்டாங்க. இப்போ உடனே விருந்துனா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் ஒன்றும் கூப்பிடல இதுக்கு முன்னாடி, இதுதானே ஃபர்ஸ்ட் டைம், நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு. நான் ஏன் வரமாட்டேன்னு சொல்ல போறேன், இருந்தாலும் கொஞ்ச நாள் போகட்டுமேனு யோசிச்சேன் அப்படின்னு. கல்யாணம் ஆன புதுசுல கொடுக்கறதுக்கு பேரு தான் விருந்து, நீங்க ஏன் வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, நம்ம முத்து இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. நாங்கள் எல்லாரும் தீபாவளிக்கு பாட்டியோட ஊருக்கு போக போறோம், நீங்களும் வந்தா ஜாலியா இருக்கும், வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருமே அதுல இருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வரணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ப்ளீஸ் வித்யா நீங்களும் முருகனும் வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே, வில்லேஜ் நல்லா தான் இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும், போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனும் ஒத்துக்கிறாரு. இப்போ அவங்க 2 பேருமும் இந்த ட்ரிப்பில் கமிட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கிரிஷ் இருந்துட்டு ஸ்கூலில் எல்லாருமே எஸ்ஏ ரைட்டிங் பண்ணி ப்ரைஸ் வாங்கினாங்க, எனக்கு மட்டும்தான் எழுதுறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு. எல்லாருக்குமே அம்மா அப்பா 2 பேருமே இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏமா நீ மட்டும்தான் இருக்க, அதுவும் நீ என் கூட இருக்க மாட்டேங்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. அதான் சொன்னேன்ல இந்த தீபாவளிக்கு நான் உன் கூட தான் இருப்பேன்னு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம பாட்டி, அதாவது கிறிஷோட பாட்டி கேட்குறாங்க, இல்லை ஒருவேளை நீங்கள் பாட்டி ஊருக்கு போகிறதா சொல்கிறீங்கல்ல, பேசாமல் கிறிஷையும் கூட கூட்டிகிட்டு போயிடுறியா அப்படின்னு கேட்கும்போது அது எப்படிம்மா சரியாக வரும் அப்படின்ட்டு. இல்லை முத்து மீனா கிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னால் அவங்க கூட்டிகிட்டு போவாங்க, நீ அவன் உன் கூட இருக்கிற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவான்ல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ ரோகிணி இருந்துட்டு, அப்போது நீ அவங்கள வச்சாவது உன் காரியத்தை சாதிச்சுக்கணும்னு நினைக்கிற, இல்லை என்னை பற்றி யோசிக்க மாட்டே அப்படின்னு. உன்னை பற்றி யோசிக்கல உன்னை பற்றி யோசிக்கலன்னு சொல்றியே, நீ என்ன குழந்தையா? குழந்தைய பற்றி யோசிக்கிறதுக்கே உனக்கு நேரம் இல்லை, உன் பிள்ளை தானே, என்ன சொல்கிறல்ல, நல்ல அம்மாவா இல்லை நீ, என்னை எங்கேயோ ஒரு இடத்துல தள்ளி விட்டுட்ட, அதனால தான் என் வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்குன்னு எவ்வளோ கத்துற, எவ்வளோ சண்டை போடுற என்கிட்ட, கிறிஷ் உன்னை அப்படி கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றாங்க.
கிரிஷ் வந்து பாட்டியையும் பார்க்குறாங்க, ரோஹிணியையும் பார்க்குறாங்க. என்னம்மா விட்டா நீயே சொல்லி கொடுப்ப போல இருக்கு அப்படின்றாங்க. பின்ன என்ன ரோஹிணி, கொஞ்சமாவது யோசிக்கிறியா நீ? அவனுக்கு நீ மட்டும்தான் இருக்க, என்னை விட அவன் உன்னை தான் ரொம்ப பெருசாக நினைக்கிறான். யோசிச்சு பாரு, பண்டிகை நாளில் கூட பிள்ளை கூட உன்னால் இருக்க முடியாது அப்படின்னா அவன் உன் கூட இருந்து என்ன பண்ண போறான்? அதுக்கு முத்து மீனாவுக்கு நீ தத்து கொடுத்துரு, அவங்களாச்சும் நல்லா பார்த்துப்பாங்க, அவன் சந்தோஷமா இருப்பான், தூரமாக இருந்தாச்சும் உன்னை பார்த்துக்கிட்டு அந்த வீட்டில் இருந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. இங்கே பாருமா, இந்த மாதிரி எமோஷனலாலாம் என்னை பிளாக்மெயில் பண்ணாத, அப்படி பண்ணி பண்ணி என் வாழ்க்கையை கெடுத்ததெல்லாம் போதும், தயவு செஞ்சு இனிமே கிறிஷ் விஷயத்துல தலையிடாத, நீ அவனை பார்த்துக்கிறதுக்கு கூட இருக்க முடியும்னா இரு, அப்படி இல்லாட்டினா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவன் நான் இங்கே இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கவே மாட்டான், அது உனக்கு தெரியுமா அப்படின்றாங்க. அதுக்காக தாம்மா உன்னை நான் இங்கே இருக்க சொல்லியிருக்கேன், இல்லாட்டினா ஹாஸ்டலில் போடுறதுக்கு எனக்கு எம்பிட்டு நேரம் ஆயிரும் அப்படின்னு மீனா ஒரு மாதிரி பேச, ஹாஸ்டல்லாம் வேண்டாமா அப்படின்ட்டு கிறிஷ் அலறாரு. இல்லடா நான் சும்மா தான் பாட்டிக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன், நான் ஏன் உன்னை ஹாஸ்டலில் போட போகிறேன் அப்படின்றாங்க. இல்லை இதுக்கு ஒரே ஒரு வழி, நான் முத்து மீனா கிட்ட சொல்லி கிறிஷா அவங்க கூட அனுப்பி வச்சிடுறேன் அப்படின்றாங்க. மா அவ்வளவுதான் சொல்லிட்டேன், நான் உன்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன். என்னம்மா விட்டா ஓவரா பேசுற, எனக்கு இல்லாத அக்கறையா உனக்கு அவன் மேல அப்படின்னு. உனக்கு அக்கறை இருக்கா, யாருக்கிட்டையாவது சொல்லு, சிரிப்பாங்க அப்படின்றாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்க நீ அப்படின்ட்டு. ஆமாம்மா இதுக்கு மேல என்னால் பொறுமையா இருக்க முடியாது, ஒன்று கிருஷ்ணன் நீ கூட கூட்டிட்டு போறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாரு அப்படின்ட்டு. அதான் அப்பாவுக்கு திதி கொடுக்கறதுக்கு ஊருக்கு வர்றதா சொன்னல, அப்புறம் என்ன, அப்போ பார்த்துக்கலாம், நீ அவனை கூட்டிட்டு வா, அந்த நாள் ஃபுல்லாக நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு. திதி கொடுக்கறது 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ, அதுக்கே நீ அங்கே ஏதாவது காரணம் சொல்லிட்டு வர்றதா சொன்ன, அங்கே வந்தா எப்படியும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி போயிடுவேன், அப்போ எப்படி அவன் கூட நீ முழுசா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாம்மா நான் முத்து அங்கிள் கிட்ட கேட்குறேன், என்னை நீங்கள் ஊருக்கு போகும்போது கூட்டிட்டு போங்கன்னு அப்படின்றாங்க. அவங்க ஊருக்கு போகிறாங்கன்னு நான் சொல்லி தான் உனக்கு தெரியும், அப்புறம் எப்படி நான் சொன்னேன்னு சொல்ல போறியா அவங்க கிட்ட, நீங்கள் ஊருக்கு போறீங்கன்னு ரோகிணி சொன்னான்னு சொல்ல போறீங்களா, சொல்லுங்க அப்படின்னு கத்துறாங்க. மா ப்ளீஸ்மா அப்படின்ட்டு கிறிஷ் அதான் சொல்லிட்டு இருக்கேன்ல, எதுக்கு நீ தேவையில்லாம அதையே பேசிட்டு இருக்க, ஒரு முறை சொன்னா புரியாத உனக்கு அப்படின்னு அடிக்கிறதுக்கு கை ஓங்கிடுறாங்க. உடனே கிறிஷ் வந்து பாட்டி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு பயத்தில். இப்போ எதுக்கு குழந்தைய அவ்வளோ திட்டுற, பாவம் அவன் எவ்வளோ பயப்படுறான் தெரியுமா, நைட்லாம் தூங்காமல் எழுந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துக்கிறான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அவனை நினச்சா, அவன் இப்படியே இருந்தால் பைத்தியம் ஆயிடுவான் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. மா நீ ஏன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு. இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு கிறிஷோட பாட்டி ஒரு வார்த்தை கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன், உன் புருஷன் முக்கியமா இல்லை கிறிஷ் முக்கியமா அப்படின்னு. கிறிஷ் முன்னாடி தான் இப்படி கேட்பியாமா அப்படின்னு கேட்குறாங்க. கிறிஷ் கொஞ்ச நேரம் உள்ளே இரு அப்படின்றாங்க. இல்லை பாட்டி நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு. போடா உள்ளே போன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு பாட்டி கத்தவும் கிறிஷ் வந்து பயந்துட்டு உள்ளே போயிடுறாங்க. இப்போ எதுக்குமா நீ அவன்கிட்ட கத்துற அப்படின்னு. நீ அவன்கிட்ட கத்தும் போதும் எனக்கு இப்படி தான் வலிச்சுது அப்படின்றாங்க. சரி கேளு, என்ன வேணும் உனக்கு அப்படின்றாங்க. இல்லை உனக்கு உன் புருஷன் முக்கியமா கிறிஷ் முக்கியமானு கேட்டேன் அப்படின்னு. அது எப்படிமா இந்த கண்ணு முக்கியமா இந்த கண்ணு முக்கியமானு கேட்குற அப்படின்னு. நீ அப்படிதான் நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா உன் பிரச்சனை, ஏம்மா இப்படி திடீர்னு இப்படி பேசுற அப்படின்னு. கிறிஷ் என்னால் பார்த்துக்க முடியலடி அப்படின்றாங்க. பார்த்துக்க முடியலன்னா விட்டுட்டு கிளம்பு, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்றாங்க ரோகிணி. நீ இப்படியெல்லாம் பேசவே மாட்ட அப்படின்னு கஷ்டப்படுறாங்க.
வேணுமா சும்மா கத்துறதுனால வேலைக்கு ஆகலையா, அழுவுற, அழுதும் வேலைக்கு ஆகலைன்னா எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுற, என்னதாம்மா உன் பிரச்சனை? இப்போ நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நான் கிறிஷை என் பையனை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நிறுத்தணும், அப்போ அவங்க எல்லாரும் என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும், அப்போ நான் உன் கூடவே வந்து இருந்துடுறேன், உனக்கு அது சந்தோஷமா இருக்குமா? என் வாழ்க்கைக்கு கிறிஷ் மட்டும் போதும்னு நினைக்கிறியா? ஒரு வேளை யோசிச்சு பாரு, நாளைக்கு கிறிஷுக்கு அவன் வளர்ந்து கல்யாணம் ஆயிடுது, அவன் பாட்டுக்கு பொண்டாட்டி கூட போய் வாழ்வான், அப்போ நானும் தனிமரமாக தானே இருக்கணும். எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்தால் நான் கடைசி வரைக்கும் எனக்காக மனோஜ், மனோஜ்க்காக நான், எங்களால் வாழ முடியும்ல, கிறிஷுக்கு தேவையானதை என்னால் பண்ண முடியும், பட் அவனுக்காக என் வாழ்க்கையை இழக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தாயை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. எந்த தாயுமே புருஷனுக்காக குழந்தைய வேண்டான்னு சொல்லி நான் எங்கேயுமே கேள்விப்பட்டது கிடையாது. பிள்ளைக்காக புருஷனை வேண்டான்னு சொல்கிற தாயை தான் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. விடுமா, நான் கொஞ்சம் வித்தியாசமானவ, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கும் வாழ்க்கை, எனக்கு வாழ்க்கையே கொஞ்சம் வித்தியாசமாக தானே நீ அமைச்சு கொடுத்த, அதனால தான் இதெல்லாம் நடக்குது, எல்லாத்துக்கும் காரணம் நீயாக தான் இருப்ப. கிருஷ் நாளைக்கு ஏமா என்னை இப்படி பண்ணிட்ட, ஏமா என்னை விட்டுட்ட அப்படின்னு கேட்டால் கூட அதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கேன்னு அவன்கிட்ட நான் தெளிவாக சொல்லிடுவேன். இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா அவனுக்கு புரிஞ்சிருக்காது, ஆனால் இப்போ அவனுக்கு என்ன சொன்னாலும் புரியும், இதை ஞாபகத்தில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக உன்னோட முடிவு அப்படின்னு கேட்குறாங்க. எதை பற்றி அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, இப்போ தீபாவளிக்கு அவன் உன் கூட இருக்கணும்னு கேட்குறான், ஒன்று முத்து மீனா கூட அவனை கன்வின்ஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறேன், அவங்க கூட இருக்கும்போது அவன் உன் கூட இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவான், சந்தோஷமா இருப்பான், அங்கே தான் நீயும் இருக்க போற, திதிக்கு மட்டும் வந்துட்டு போயிடு, இல்லை நீ வர முடியலன்னா ஏதாவது பண்ணி நானே கூட பண்ணிக்கிறேன், கிறிஷ் உன் கூட இருக்கிறதுக்கு இதுதான் வழி, இல்லைனா ஊருக்கு போகிறத கேன்சல் பண்ணிட்டு அவங்கெல்லாம் போயிட்டு வரட்டும், நீ வந்து கிறிஷ் கூட இரு அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷு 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 கிறிஷை தவிர என் லைஃப்பில் எதுவுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா நீ அப்படின்னு கத்துறாங்க. அப்போது கத்தும்போது அவங்க கொஞ்சம் பயந்துடுறாங்க. இங்கே பாருமா, நான் கடைசியாக சொல்கிறேன், இனிமே கிறிஷோட பேரை சொல்லி என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு ஏதாவது பிளான் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு கிறிஷை வேண்டான்னு முடிவு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிடுறாங்க. ரோஹிணி வந்து ஒரு கோவத்தில் தான் அப்படி சொன்னாங்க. ஆனால் கிறிஷ் மேலே அவங்களுக்கு பாசம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அவங்களோட லைஃப்பில் வந்த கஷ்டங்கள்னால மனோஜை விட்டுட்டு விலக முடியாது. ஒருவேளை நம்ம எல்லா உண்மைகளும் தெரிஞ்சு மனோஜ் நம்மளை கைவிட்டுட்டா அதுக்கப்புறம் பெருசாக நமக்கு லைஃப் எல்லாம் பெருசாக அமையாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு தாட்டு. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஆனால் யோசிச்சு பார்த்தா மனோஜ் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி ரோஹிணி விலகி வந்தால் இந்த மாதிரியான லைஃப், அதாவது கிறிஷு கூட வாழ்கிற அந்த சந்தோஷத்தை விட மனோஜ் கூட இருக்கும்போது ஒன்றும் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கல. அந்த வீட்லையும் எல்லா இடத்துலையும் அவமானப்பட்டுக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு ரொம்ப கேவலமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே கிறிஷ் தான் வேணும் எனக்கு, கிறிஷ் மட்டும் போதும் அப்படின்னு முடிவு பண்ணி இங்கே வந்துட்டாங்கன்னா கிறிஷ் கூட அவங்க வாழ்க்கை நிஜமாவே சந்தோஷமா இருக்கும். பிள்ளையோட அந்த வளர்ச்சி, அவங்க அந்த குழந்தை வளர வளர அதை பார்த்துட்டு அவங்களோட வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிடும். அதுவே ஓரளவுக்கு ஜாலியாக இருக்கும், சுதந்திரமாக இருக்கும் அப்படிங்கிறது ரோஹிணிக்கு அது புரியலைங்கிறது தான் வந்து இங்கே முக்கியமான ட்விஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வித்யா முருகன் ரெண்டு பேரையும் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க முத்துவும் மீனாவும். அங்கே வரும்போது நம்ம முத்து சொல்கிறாரு, உண்மையிலே நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நாங்கள் ஏன் வரமாட்டோம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வீட்டுக்கு கூப்பிட்டு தான் பொதுவாக விருந்து வைப்பாங்க, ஹோட்டலுக்கு கூப்பிடுறோமேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிடுவீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அப்போ முருகன் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு. ஆல்ரெடி வித்யா சொல்லியிருக்கா அப்படின்றாங்க. அதாவது சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. என்னடா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. நானும் நிறைய டைம் சொல்லிட்டேன் முத்து, அவர் அப்படிதான் பேசுறாரு, வாங்க போங்கன்னு தான் என்கிட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி விடுங்க, அவர் உங்ககிட்ட மரியாதையா நடந்துக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு மீனா சொல்ல, கரெக்டா சொன்னீங்க சிஸ்டர் அப்படின்றாரு முருகன். சரி ஓகே, உங்களுக்கு வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னு. விருந்துக்கு கூப்பிட்டுட்டு வெஜ்ஜான்னு கேட்டா எப்படி, நான்வெஜ் தான் அப்படின்னு நம்ம வித்யா சொல்றாங்க. நினைச்சேன் நீங்க என்னோட கேட்டகரி அப்படின்னு முத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு அவங்க அந்த விருந்து வச்சிருக்கிறது. அவங்க அது அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற விதம், அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிற விதம்னு ரொம்ப சூப்பராக. ஸ்ருதி வந்து முத்து மீனாவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கணும், அவங்க மேலே ஒரு மரியாதை வரணுங்கிறதுக்காகவே ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது மாதிரியான ஒரு விருந்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம வித்யாவும் முருகனும் நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. எமோஷ்னல் ஆகுறாங்க வித்யா. என் சைட்லேருந்து பெருசாக எனக்கு சொந்தக்காரங்கன்னு யாரும் கிடையாது, ஆனால் என் சொந்தம் அப்படின்னு நீங்கள் என்னை கூப்பிட்டு இந்த விருந்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு என்னை அண்ணனா நினச்சிக்க, என்ன வேணாலும் இந்த அண்ணன் கிட்ட கேளு அப்படின்னு வித்யா கிட்ட சொல்கிறாங்க முத்து. உண்மையிலே கண் கலங்கிடுறாங்க அவங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இதுக்கு மேலே நான் உங்களை முத்து அண்ணன்னு கூப்பிட்டுமா அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம், நீ அண்ணனா நினச்சிக்க, முத்துனே கூப்பிடு, அதுவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க என்ன பேர் சொல்லி தங்கச்சின்னு கூப்பிடுங்களேன் அப்படின்னு. அதான் சொல்றேனே, அதெல்லாம் திடீர்னு மாற்ற முடியாது, மனசுக்குள்ள இருந்தா போதும், வெளியே எப்படி கூப்பிட்டுக்கிட்டா என்ன, நான் உன்னை சவுண்ட் பார்ட்டின்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் முருகன் இருந்துட்டு சரி ஓகே, அதாவது நாங்க புது தம்பதிகள் அப்படின்னு கூப்பிட்டு நீங்க விருந்து வச்சுட்டீங்க, சீக்கிரமாவே நீங்க ஒரு குழந்தைய பெற்று எங்களை கூப்பிடுங்க, நாங்க உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும் முத்தும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து வெக்கப்பட்டுக்கிறாங்க. அப்போ பார்த்து கிறிஷோட பாட்டி நம்பர்ல இருந்து கால் வருது. கிறிஷ் பாட்டி தான் ஃபோன் பண்றாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. எடுத்து பேசு அப்படின்னு சொல்லவும் வித்யாவுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. கிறிஷ் வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்றான் அப்படின்னா ரோஹிணி சம்மந்தமா நம்ம எதுவும் யோசிக்க கூடாதுன்னு நினைச்சாலும் திடீர்னு நமக்கு அது வருது பாத்தியா அப்படின்னு தோணுது. இவ எங்க உண்மையை சொல்லிடுவோமோ, இவங்க நம்ம மேல காட்டுற பாசத்துல நம்மளே அவங்க கிட்ட போய் உண்மையை சொல்லிடுவோம் போல இருக்கே அப்படின்னு உள்ளுக்குள்ள பயமா இருக்கு. முருகன் முன்னாடி இதை நம்ம சொன்னோம், இல்லை இந்த விஷயம் ஏற்கனவே நமக்கு தெரியும் அப்படின்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா முருகனே நம்மள வெறுத்துருவாரு. ஏன்னா ரோஹிணி அவ்வளோ பெரிய ஃப்ராடு, அவளுக்கு போய் நீ ஃப்ரெண்டா இருந்திருக்க, இத்தனை வருஷமா அந்த உண்மையை மறைச்சிருந்திருக்க அப்படின்னு முத்து மீனா மேல முருகனுக்கு ஏகப்பட்ட மரியாதை. ஸோ அவங்களவே ஏமாத்திட்டு இருந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா முருகன் சத்தம் போடுவாரு, கோவப்படுவாரு. வித்யா மேல இருக்கிற நம்பிக்கை மரியாதை எல்லாமே போயிடும். வித்யாவோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது கண்டிப்பா ரோஹிணி ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது அப்படிங்கிறது தான். இப்போ கிறிஷோட பாட்டி தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு முத்துவும் மீனாவும் தனியாக போய் பேசுறாங்க. என்னாச்சுன்னு சொல்லு அப்படின்னு.
அப்போது கிரிஷ் தான் பேசுகிறாரு. டே கிரிஷ், நல்லா இருக்கியாடா? நானே உங்ககிட்ட வரணும்னு நினச்சேன், உனக்கு புது துணியெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வரேன்டா அப்படின்றாங்க. இல்லை அங்கிள், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னு. ஓ, ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்டு பேசுகிற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆயிட்டியா, சொல்லுடா, நீயும் வளர்ந்துட்டல அப்படின்றாங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, பாருடா நல்லா இருக்கீங்களான்லாம் கேட்குற அப்படின்னு குஷி ஆயிடுறாரு முத்து. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, கிரிஷ் சொல்லு கிரிஷ், என்ன ஃபோன் பண்ணியிருக்க நீ, பாட்டி எங்கே இருக்காங்க அப்படின்லாம். பாட்டி தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஏன் இவ்வளோ நேரத்தில் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னும், இன்னைக்கு ஏன் ஸ்கூல் போகல அப்படின்னும் கேட்குறாங்க. இல்லை தீபாவளிக்கு ஆல்ரெடி லீவ் விட்டுட்டாங்க ஸ்கூலில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, உங்கள் ஸ்கூலில் 4 டேஸ் லீவ் விட்டுட்டாங்களா அப்படின்னு. ஆமாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி என்ன ஃபோன் பண்ணியிருக்க திடீர்னு அப்படின்னு கேட்கும்போது, உங்ககிட்ட பேசணும் போல் இருந்துச்சு, நீங்கள் என்னை பார்க்க வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ வரோமே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி அதுக்கு முன்னாடி பாட்டிக்கு தெரியாமல் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பாட்டிக்கிட்ட பேசணும் அப்படின்னு. என்னது அது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் வந்து உங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் இந்த தீபாவளிக்கு, என்ன நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு. டே கிறிஷ், உங்கள் பாட்டி அனுப்ப மாட்டாங்கடா அப்படின்றாங்க முத்து. இல்லை அங்கிள், நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்புவாங்க, ஏன்னா எனக்கு தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது, எங்கள் அம்மாவும் துபாயிலேருந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு லீவ் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க, நான் தனியாக இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி போர் அடிக்கும், இந்த ஃபெஸ்டிவலை நான் உங்கள் கூட செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ் என்னை கூப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரிடா நாங்கள் வரோம், உங்கள் பாட்டிக்கிட்ட பேசுகிறோம், அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு வந்துடுறேன் சரியா அப்படின்றாங்க. ஓகே அங்கிள், ஆனால் நான் தான் இதை சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அப்படின்றாங்க. சரிடா நான் சொல்ல மாட்டேன், ஃபோனை வை அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. முத்து மீனாவோட முகம் ரொம்ப டல்லாயிருச்சு அப்படின்னு நோட் பண்ணுற வித்யா, ஏதோ பிரச்சனை போல இருக்கே, நம்ம மேலே வந்துருமோ, ஒருவேளை ஏதாவது விஷயம் தெரிய வந்து நம்ம தான் சொல்லிட்டோன்னு ரோஹிணி நினச்சிப்பாளே அப்படின்னு உள்ளுக்குள்ளே பயந்துட்டு இருக்காங்க. அப்போது முருகன் இருந்துட்டு, என்னாச்சுங்கண்ணே, ஃபோன் கால் வந்துச்சு, பேசுனீங்க, அதுக்கப்புறம் ஏதோ டல்லாயிட்டீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு முத்து. இல்லைண்ணே உங்கள் முகமே மாறி போச்சு, தோ சிஸ்டர் கூட டல் ஆயிட்டாங்க, என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கண்ணே பார்த்துக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இல்லை தீபாவளி பண்டிகை வருதுல்ல அப்படின்னு. ஆமாம் வருது, இன்னைக்கு இருந்து லீவுன்னு நினைக்கிறேன் நிறைய ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கிருஷ்ணன் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்லடா, நீ கேள்விப்பட்டிருப்ப அப்படின்னு. ஆமாம் ஒரு சின்ன பையன் சொல்லியிருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு முருகன். அவன் என்ன உங்கள் கூட கூட்டிகிட்டு போயிடுறீங்களா, இந்த பண்டிகைக்கு நான் உங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்குறான் அப்படின்ட்டு. அவன் ஆசைப்படுறான்ல, அப்புறம் என்ன கூட்டிகிட்டு வந்துட்டா போச்சு, ஏன் அவங்க அம்மா வரலையாம்மா அப்படின்னு கேட்குறாங்க முருகன். நம்ம வித்யாவுக்கு வேற பயமாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, எங்கே நம்ம வாய் அமைதியாக இருக்காமல் வளருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனா இருந்துட்டு, அவங்க லீவ் கிடைக்கல வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாமா, இங்கே பாட்டி கூட தனியாக இருக்கும்போது போர் அடிக்கும், நான் உங்கள் கூட வந்துடுறேன், நீங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லி என்னை கூட்டிகிட்டு போங்க, நான் உங்கள் வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்குறான் அப்படின்ட்டு. இதை கேட்கும்போது முருகனே ஃபீல் பண்ணுறாரு, பாவம் அந்த சின்ன குழந்தை மனசு இவ்வளோ ஏக்கம் இருந்தால் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி உங்ககிட்ட கேட்டிருப்பான் அப்படின்னு, ஏன் அவங்க அம்மா அந்த மாதிரி கேர் பண்ணிக்க மாட்றாங்க குழந்தைய அப்படின்னு முருகன் கேட்குறாரு. அதான் எனக்கும் புரியல, அது ஏதோ ஒரு மர்மமாகவே இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன் வித்யா நீ வேற டல் ஆயிட்ட அப்படின்னு கேட்குறாங்க நம்ம முத்து. அப்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தானே இருக்கேன் அப்படின்னு வேர்வையை வேக வேகமாக துடைக்கிறாங்க. அப்போ ஸ்ருதி வந்துட்டு இல்லை எல்லாமே ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு வித்யா பேச்சை மாற்ற பார்க்குறாங்க. என்னாச்சு மீனா, நீங்கள் ஏன் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. போச்சுடா அப்படின்னு வித்யா பயந்துட்டு இருக்காங்க. இப்போ மீனா சொல்கிறாங்க, கிரிஷ் ஃபோன் பண்ணியிருந்தான், இந்த தீபாவளிக்கு நான் உங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னை பேசாமல் நீங்கள் கூட்டிகிட்டு போயிருங்க, பாட்டிக்கிட்ட வந்து கேளுங்கன்னு சொல்கிறான், அவங்க கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கிரிஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க முத்துவே. நான் அவன்கிட்டயே பேசுகிறேன், எந்த தைரியத்தில் அவன் என்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறான்னு தெரியல அப்படின்ட்டு. இல்லை நேரில் போய் பேசிக்கோங்களேன் அப்படின்னு நம்ம வித்யா சொல்கிறாங்க. இல்லை ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு ஃபோன் எடுத்தா கிரிஷ் அழுதுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. டேய் கிரிஷ், எதுக்குடா அழுதுட்டு இருக்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை நான் அழலை அப்படின்றாங்க. இல்லை நீ அழுதுட்டு தான் இருக்க, நல்லாவே தெரியுது, சொல்லு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கிரிஷ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அழ ஆரம்பிச்சிடுறாரு. டேய் கிரிஷ் அழாதடா, மாமா வந்துட்டு இருக்கேன், பேசலாம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அங்கிள் நீங்கள் வர வேண்டாம், என்ன உங்கள் கூட எல்லாம் கூட்டிகிட்டு போக வேண்டாம், எங்கள் மம்மி கண்டிப்பாக திட்டுவாங்க, சண்டை போடுவாங்க, அப்புறம் என்னை பார்க்கவே வரமாட்டாங்க, நான் தெரியாமல் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாரு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல முத்துவுக்கு. இப்போ அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கும்போது நானும் வரேன் அப்படின்றாங்க. அதாவது முத்துவும் மீனாவும் கிருஷ்ண பார்க்கறதுக்காக கிளம்புறோன்னும் போது ஸ்ருதி வந்து ரெஸ்டாரண்ட்டை விட்டு வர முடியாது அப்படிங்கிறதுனால முருகன் இருந்துட்டு நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்றாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்கிறாரு முருகன். வா வித்யா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னும் போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாமே, அம்மா தேடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு வித்யா முருகன் ரெண்டு பேரும் இவங்க கூடவே கிளம்புறாங்க. இப்போ இவங்க 4 பேரும் கிறிஷோட வீட்டுக்கு போகும்போது ஒன்றா பார்த்துட்டு நம்ம கிறிஷோட பாட்டிக்கு தூக்கி வாரி போடுது, என்னடா இவங்க ஒன்றா வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கிறிஷ் வந்து ஓடி போயிட்டு வித்யாவை ஹக் பண்ணி அழுகுறாரு. என்ன இவன் வித்யாவை கட்டி பிடிச்சி அழுகுறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க முத்துவும் மீனாவும். முருகனுக்கு அதுக்கு மேலே டென்ஷன் ஆகுது. என்னடா ஆச்சு, ஏன் என்னாச்சு, எதுக்கு அழுகுற அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆண்டி அம்மா என்ன இந்த தீபாவளிக்கு கூட கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, என் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போது நம்ம மீனா இருந்துட்டு என்னடா வித்யா ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, முருகன் ஏதாவது தப்பாக எடுத்துக்க போறாரு, அவங்கள போய் கட்டி பிடிச்சி அழுகுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோவா பழக்கம் இல்லாதவங்களாச்சே அப்படின்ட்டு இங்கே வா, நான் இங்கே இருக்கேன், நானும் நினச்சி அவங்க கிட்ட போய் பேசிட்டு இருக்கியா, இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கு இவங்களை தெரியும், இவங்க என் அம்மாவோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்களுக்கு எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்குது, முக்கியமாக நம்ம முருகனுக்கு. என்னது உன் அம்மாவோட ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன சொல்கிறது என்ன பேசுறதுன்னே தெரியல. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமையாகவும் இருக்க முடியல, சொல்லிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மா சொல்லுங்கம்மா, கூப்பிடுங்கம்மா அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கூட நீ எப்போ இருந்திருக்க, ரெண்டு பேரும் நீங்கள் ஒன்றா இருக்கிறத அவன் பார்த்துருக்கான், அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்கிறான். அப்போது கிறிஷோட அம்மாவை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு முருகனும் கேட்குறாரு, நம்ம முத்துவும் கேட்குறாரு. வித்யா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க.
அவளை கேட்காதீங்க, நான் சொல்கிறேன் உண்மையை அப்படின்னு கிறிஷோட பாட்டியே சொல்லிடுறாங்க. வேற யாரும் இல்லை, கிறிஷோட அம்மா ரோஹிணி தான். அவ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா, இப்படியெல்லாம் பேசி பிள்ளையோட மனசை நோகடிச்சிட்டு போயிட்டா. தீபாவளிக்கு அவ கூட இருக்கணும்னு இவன் ஆசைப்படுறான் அப்படின்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றீங்க அப்படின்னு எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்கு. அப்போதான் வித்யா வந்து வேற வழியே இல்லாமல் நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்றாங்க. ரோஹிணியையும் தப்பு சொல்ல முடியாது, அவ வாழ்க்கையில நடந்த கொடுமைகள் அந்த மாதிரி. அந்த உண்மையை எப்படியாவது வீட்டில் சொல்ல சொல்லி நாங்கள் கேட்டுட்டே இருக்கோம். அட்லீஸ்ட் முத்து மீனா கிட்ட சொல்லு, உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் கேட்டேன் சொன்னேன். அவ அதெல்லாம் கேட்கறதா இல்லை, அதனால தான் அவ கூட இருந்து நான் கொஞ்சம் விலகிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏன் இத்தனை நாளாக நீ சொல்லலை, ரோஹிணி தான் கிறிஷோட அம்மான்னு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி பேர் கல்யாணியா அப்படின்னு முத்துவும் கேட்குறாரு. முருகனுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது, கோபம் வருது. மீனா அதை நோட் பண்ணிட்டு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. டே முருகா, நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்றாங்க. இல்லைண்ணே, இவ்வளோ நாள் பழக்கத்தில் ஒரு நாள் கூட வித்யா என்கிட்ட இதை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லியிருந்தா நீங்கள் என்னோட கேரக்டரையும் அசியூம் பண்ணியிருப்பீங்கல்ல, கண்டிப்பாக தப்பாக தான் நினச்சிருப்பீங்க, அதனால தான் நான் சொல்லலை. ரோகிணி பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன், பொய் பொய்ன்னு சொல்லி எல்லாத்துக்கும் பொய் சொல்லிட்டு இருக்க, ஒரு நாள் இந்த பொய் மற்றவங்களுக்கெல்லாம் தெரிய வரும்போது உன் வாழ்க்கை டோட்டலாக பாதிக்கப்படும் அப்படின்னு. அவள் அதை கேட்கறதாவே இல்லைங்க, என்னதான் சொன்னாலும் அவள் காது கொடுத்து வாங்க மாட்டேங்கிறா அப்படின்லாம் சொல்லிட்டு வித்யா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தும் குழந்தை இப்படி பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு புரிஞ்சும் நீ இதை பத்தி வெளியே சொல்லாம இருந்திருக்க. நாங்க என்ன பண்ணியிருக்க போறோம், எல்லாரோட வாழ்க்கையிலயும் முன்னாடி ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும், அதை நினைச்சு இப்போ இருக்கிற வாழ்க்கையோட நிம்மதியையும் கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கிறிஷை கூட்டிட்டு போய் அவங்க முன்னாடி நிறுத்தி இதுதான் விஷயம்னு சொல்லிடலாம் அப்படின்றாங்க முருகன். அப்படி சொன்னாலுமே அவ ஒத்துக்க மாட்டா அப்படின்றாங்க வித்யா. ஏன் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்போ வித்யா சொல்றாங்க, அவ அப்படிதான், அவ வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக எவ்வளோ பெரிய பொய்னாலும் சொல்லுவா, அது அந்த உண்மையை அப்படியே அடியோட அழிக்கவும் செய்வா அப்படின்னு சொல்றாங்க. அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு முத்து கிறிஷ வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. இல்ல தம்பி, அதெல்லாம் சரியா வராது அப்படின்னு பாட்டி சொல்ல, இல்ல நான் பாத்துக்கிறேன், ரோகிணி கூட கிறிஷை சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ரோகிணியோட மனசை விட கிறிஷோட மனசை அளவுக்கு அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு, இப்படியே இருந்தா இவனுக்கு ஏதாவது வியாதி கூட வந்துடும், மனவியாதி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு முத்து வந்து கிறிஷ் மேல இருக்கிற அக்கறையில நான் கூட்டிட்டு போறேன், இதுதான் பிளான் அப்படின்னு அவங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டாங்க. ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு வித்யாவும் கேட்குறாங்க. ஒர்க் அவுட் ஆகும், ஆக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முத்து மீனா கிறிஷை கூட்டிட்டு வீட்டுக்கு போகும்போது என்ன விருந்தெல்லாம் முடிஞ்சதா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. விருந்தெல்லாம் முடிஞ்சது, நம்ம வீட்டுக்கு ஒரு புது கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, வாடா கிறிஷ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கிறிஷ் மட்டும் உள்ளே வராங்க. வெளியே வந்து நம்ம வித்யா, முருகன், அப்புறம் பாட்டி, கிறிஷோட பாட்டின்னு அங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கிறிஷை பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க ரோஹிணி. விஜயாவுக்கு பிடிக்கவே இல்லை அவனை கூட்டிட்டு வந்தது. நம்ம தான் ஊருக்கு போகிறோம்ல, இவனை எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம நாளைக்கு தானே ஊருக்கு போகிறோம், இன்னைக்கு ஃபுல்லாக அவன் நம்ம கூட இருப்பான் அப்படின்னு. அப்போ நாளைக்கு அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. நாளைக்கு அவனை நம்ம கூட கூட்டிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு. அதெல்லாம் முடியும், உன் வீட்டில் தான் அவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற, அவன் என் அம்மா வீட்டுக்கு தானே வரான், அவன் வரட்டும் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இல்லை அங்கிள், அது எப்படி சரியாக வரும் அப்படின்னு ரோஹிணி கேட்டுட்டு இருக்காங்க.
அப்போது கிறிஷ் கிட்ட வேற சொல்லி கொடுத்துருக்காங்க இப்படியெல்லாம் நீ பேசணும் அப்படின்னு. அவங்க வந்துட்டு பாட்டி ப்ளீஸ் பாட்டி, நான் உங்க கூட வரேன் பாட்டி அப்படின்லாம் சொல்லிட்டு பாட்டி கிட்ட போய் ரொம்ப பாசமாக பேசுகிற மாதிரி கெஞ்சி கெஞ்சி பேசிட்டு இருக்க கிறிஷை வந்து பலார்னு ஒரு அரை அரைஞ்சிடுறாங்க விஜயா. அதுக்கப்புறம் திரும்பவும் அடிக்கிறதுக்கு ஏன் பாட்டி என்ன அடிச்சிங்க, ஏன் அடிச்சிங்க, எதுக்கு அடிச்சிங்க அப்படின்னு கிறிஷ் கேட்கும்போது திருப்பியா பேசுகிற அப்படின்னு திரும்ப அடிக்கிறதுக்கு போகும் ரோஹிணிக்கு ரொம்ப கஷ்டமாக வருது. திரும்ப திரும்ப அவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க. யார் பெற்ற பிள்ளையோ தெரியல, எப்போ பார்த்தாலும் வந்து வந்து ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்குது, இந்த வீட்டில் வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துது, சோறு தண்ணிக்கு வழி இல்லைன்னா எங்கேயாவது போய் பிச்சை எடுக்க வேண்டியதானே அப்படி இப்படின்னு எதேதோ பேசிடுறாங்க. ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி கத்துறாங்க. நீ எதுக்குமா இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு கேட்குறாங்க. அவனை அந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசிட்டேன் நான் அப்படின்ட்டு பிச்சை எடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவனை சொன்னால் உனக்கு என்ன, நீ அமைதியாக இரு, உனக்கு தெரியாது ரோஹிணி அப்படின்றாங்க. இல்லை ஆண்டி, என்ன இருந்தாலும் சின்ன குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் மேலே என்ன உனக்கு திடீர்னு அக்கறை அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை என்ன இருந்தாலும் அந்த பையன் நம்ம வீட்டுக்கு வரான் போகிறான் பாவம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இவனை அப்படின்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு போகிறாங்க. ரோஹிணி மறுபடியும் போய் தடுக்கிறாங்க. அப்போ உனக்கு என்ன அவன் மேலே திடீர்னு அக்கறை அப்படின்னு, அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு நம்ம முத்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து கிறிஷோட பாட்டி அம்மா வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்போ கிறிஷோட பாட்டி அப்புறம் வித்யா ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. நடந்த எல்லா விஷயங்களையும் அப்படியே ஒப்பிக்கிறாங்க. ரோஹிணிக்கு வேற ரொம்ப பயமாக இருக்குது, விஜயா என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்ட்டு. முக்கியமாக விஜயாவுக்கு ரோஹிணியோட பேர் நிஜ பேர் கல்யாணி அப்படின்னும் தெரியாது. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கிறிஷு வந்து அவங்க குழந்தை தான் அப்படிங்கிற விஷயம் தெரியாது இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிறதுனால சும்மா என்ன என்னையும் என் மருமகளையும் பிரிக்க பார்க்குறீங்களா, இத்தனை நாள் கழிச்சு அவள் மனோஜுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கான்னு சொல்லி இப்போ தான் அவள் பண்ண தப்பை எல்லாத்தையும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன், நீ கூடவே இருக்க உன் ஃப்ரெண்டோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டியா, இத்தனை நாள் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்தீங்க தெரு தெருவா, இப்போ இந்த குழந்தை என் மருமகளோட குழந்தைன்னு சொல்லி இங்கே வந்து நிறுத்துறீங்களா, சொத்துல பங்கு கேட்க பார்க்குறீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக விஜயா வந்து கிறிஷோட பாட்டி கிறிஷ வித்யாவெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. மா அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி போய் சொல்லி உங்கள் சொத்துல நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், பெரிய சொத்து சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க நீங்கள், இந்த பில்டிங் அவ்வளவு தானே, இதனால ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு வந்துட போகிறதில்ல, அதுக்காகலாம் அவங்க அந்த மாதிரி பேசுவாங்களா, நீங்கள் அந்த மாதிரி பண்ணுவீங்களா அட்லீஸ்ட் யாருக்கிட்டையாவது அப்படின்னு கேட்குறாங்க. நான்லாம் அப்படி பண்ண மாட்டேன், ஆனால் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்க, அதுதான் உண்மை, கிறிஷோட அம்மா வேற யாரும் கிடையாது, உங்கள் மூத்த மருமக தான், அவளோட பேர் உண்மையான பேர் கல்யாணி தான் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம்மா எங்களை மன்னிச்சிடுங்க, இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சதுக்கும் தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க, கிறிஷ் வளர்ந்துட்டான், அவனால் இதுக்கு மேலேயும் அவங்க அம்மாவை பிரிஞ்சிருக்க முடியல, நீங்கள் தான் பெரிய மனசு பண்ணி எப்படியாவது நம்ம அதாவது கிறிஷையும் ரோஹிணியையும் ஏற்றுக்கணும், அவள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா பொய் சொல்லியிருந்தா அப்படின்றதுக்காக அவளை பழி வாங்குறத நினச்சி இந்த குழந்தைய பழி வாங்கிடாதீங்க, இந்த பிஞ்சு மனசை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகவாச்சும் அவளை ஏற்றுக்கோங்க, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆண்டி, இத்தனை நாள் ரோஹிணியோட வாழ்க்கையில இது ஏதோ நடந்துருச்சு. இந்த ஒரு விஷயத்தினால அவள் நிறைய பொய் சொல்லியிருக்கா, நிறைய அவமானப்பட்டிருக்கா. அவளுக்காகவும் அந்த குழந்தைக்காகவும் நீங்கள் அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கோங்க. எப்படி பார்த்தாலும் அவள் உங்கள் மருமக ஆயிட்டால, யாருமே ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா அப்படின்லாம் வித்யாவும் பேசுகிறாங்க. ஆனால் விஜயா வந்து பயங்கர உக்ரமாக கோவமாக அப்படியே முகத்தெல்லாம் ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. என்ன பேசுறது, என்ன சொல்கிறது, அவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு யாருக்குமே புரியல. அண்ணாமலைக்கு, ஸ்ருதி, மீனா எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன முடிவு எடுக்க போகிறாங்க விஜயான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.